ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்தோங்கன்னா பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம்லாம் இருக்குது. ராட்டினம் நல்லா வாட்டம். இந்த எங்கள் ஃபோட்டோ எடுக்க வச்சாங்க. ஃபோட்டோ நேரெல்லாம் நின்னோம். ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறமா எங்கள் 10 ரூபா கடைக்கு போனோம். இல்லை கிண்ணம் வாங்கினோம். ஆனால் இல்லை பார்க்க அதெல்லாம் வாங்க முடியல. அதனால் அந்த லைட்டு இதெல்லாம் இருக்குல்ல, அப்பா வந்து எங்கள் அப்பா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. அது குல்ஃபி ஐஸ்கிரீம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறமா நாங்கள் ஜாலியாக தின்னோம். அப்புறமா இங்கே வந்து பஞ்சு மிட்டாயெல்லாம் மனைவி வச்சு வளைவி மணிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு வாங்கினோம். அப்புறமா நிறையா கூட்டம் எனக்கு வாங்கிட்டாங்க. அப்புறமா காய்கறி விற்கிறது 10 இன்னொரு கடைக்கு போனோம். எனக்கு ஸ்கூலில் வந்துட்டு.